trikonasana என்று சொல்லக்கூடிய மரபில் மிக முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். இந்த பயிற்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்னது போல தேவையற்ற கொழுப்பு கட்டிகள் உடம்போட எந்த பகுதியில் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணாமல் ஒருவருக்கு ஆரோக்கியம் வாய்ப்பே கிடையாது. உடம்புல தேவையற்ற கழிவுகளை நீக்குவது தான் ஆரோக்கியத்துக்கான முதல் படிநிலை. ஆரோக்கியத்துக்கான முதல் படிநிலை அதுதான் அப்படின்னா எப்படி ஆரோக்கியத்தை அடையிறது, எப்படி வந்து கழிவுகள் நீக்கிறது அப்படின்னா அதற்கு பல்வேறு பயிற்சிகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு பயிற்சி திரிகோணாசனம்னு பேர். இந்த திரிகோணாசனத்துக்கு என்ன பண்ணலாம்னா, கால் ரெண்டையும் கிட்டத்தட்ட ஒரு 1 மீட்டர் தள்ளி வச்சுக்கலாம். 1 மீட்டர் தள்ளி வச்சுட்டு முதல்ல வலது கால் விரல்களை வலது பக்கம் தள்ளிட்டு கைகளை பக்கவாட்டில் மேலே தூக்கிடணும். மேலே தூக்கி இந்த இடத்துல மெதுவாக மூச்சு உள்ளே எடுத்துட்டு மூச்சு வெளியில போகும்போது படிப்படியாக கீழ் நோக்கி இறங்கலாம். எவ்வளவு தூரம் உங்களுக்கு முடியுதோ அவ்வளோ இறங்கலாம். முன்புறம் சாய வேண்டாம், பக்கவாட்டில் போயிட்டு இறுதி நிலையில மேற்கூரை சீலிங் இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுடைய கை விரல்களை பார்க்கலாம். இது இறுதி நிலையில ஒரு நொடி அல்லது 2 நொடி அந்த இடத்துல இருந்துட்டு மெதுவாக மூச்சு எடுத்துக்கிட்டே சென்டருக்கு வந்துடலாம், மைய நிலைக்கு வந்துடலாம். கால் விரல் நேராக வந்துடணும். இப்போ வலது பக்கம் முடிஞ்சாச்சு, அதனால இப்போ இடது பக்கமும் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இடது கால் விரல் இடது பக்கம் போயிட்டு சென்டரில் இருக்கும்போது இன்ஹேல் பண்ணுவீங்க, மூச்சு உள்ள வந்திருக்கும். மூச்சு வெளியே போக போக படிப்படியாக கீழே வரைக்கும் இறங்குவீங்க. இறுதி நிலையில கை மேல் நோக்கி இருக்கும், அதாவது மேற்கூரையை பார்ப்பீங்க, இல்லைன்னா கை விரல்களை பார்ப்பீங்க. அப்புறம் மூச்சு உள்ள வரும்போது படிப்படியாக மைய நிலைக்கு வந்துடுவீங்க. 2 காலும் நேராக வந்துடும். கைகளை கீழே போட்டு 2 காலும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்க வேண்டியதுதான். இது மொத்தம் 5 சுற்றுகள் பண்ணணும். வலது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்து இடது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்தா ஒரு சுற்று. இப்படி ஒருவர் 5 முறை செய்யலாம். ஒரு சின்ன கிடினஸ் இருக்கிறவங்க அதை பண்ண வேண்டாம். சிலருக்கு வந்து இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலிஸ் இல்லைன்னா முன்புறம் குனிந்தால் தலை சுற்றும் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அவங்க இதை பண்ண வேண்டாம். மற்ற எல்லோரும் இந்த பயிற்சியை முயற்சி செய்து பார்க்கலாம்.